முத்துப்பாண்டியோட சதி வலையில சிக்கிக்கிட்டு இருக்க ரேவதி சீக்கிரமா இங்க கார்த்திக் காப்பாத்தி வெளியே கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரேவதி வீட்டுல இல்லாததை தெரிஞ்சுக்கிட்ட எங்க கார்த்திகோ ரொம்ப பதட்டமாவே கோவிலுக்கு போறாரு. கோவில்லையும் சுத்தமொத்தம் தேடியும் ஆனாலும் ரேவதி எங்கேயும் இருக்காததை பார்த்ததும் அங்க இருந்த மீனாட்சி கிட்டையும் சரவணன் கிட்டையும் வந்த கார்த்திக், என்னங்க ஆமா ரேவதியை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திக் கேட்க உடனே மீனாட்சியோ, இல்லையே நாங்க காலையில இருந்தே அவளை இன்னும் பார்க்கவே இல்லை, அவ ஏதோ ஊருக்கு கிளம்புறதா சொன்னா, ஆனா இப்போ காணோம்னு சொல்றீங்க, எங்க போனான்னு தெரியல, என்கிட்டயும் ஒரு வார்த்தை இங்க தான் போறேன்னு சொல்லிட்டும் போல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாம மறுபடியும் இந்த கோவில்ல சுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த மீனாட்சி சொல்ல, இங்க எல்லாருமே கோவில்ல சுத்த மொத்த தேடினாலும் ஆனாலும் ரேவதி இல்லாதது தெரிஞ்சுக்கிட்ட கார்த்திக் ரொம்ப பதட்டமாவே, இல்ல இதுக்கு மேலேயும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, எங்க போனான்னு தெரியல, ஒருவேளை நான் வெளியே போய் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்ல, உடனே அங்க இருந்த மீனாட்சி இருந்துகிட்டு, இல்ல ஒருவேளை அங்க அந்த முத்துப்பாண்டி தான் ரேவதியை கடத்தியிருப்பானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன்னா அந்த கோவிலுக்குள்ள எங்க ஊர் மக்களை யாரையுமே அனுமதிக்க கூடாதுன்னு அவன் ஒரு திட்டத்தோட தான் இந்த கபடி போட்டியில இவர் கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இவரோட காலை உடைச்சாங்க. ஆனாலும் நீங்க இந்த ஊருக்கு வந்து கடைசியில நீங்க அந்த கபடி மேட்சை நீங்க வின் பண்ணி கொடுத்துட்டு இப்போ ஊர் மக்களையும் கோவிலுக்குள்ள அனுமதிச்சிட்டீங்க, அதனால இப்போ அவனுக்கு இருக்க ஒரே எதிரி நீங்க, அதனாலதான் ஒருவேளை உங்களுக்காக கூட அந்த ரேவதியை கடத்தி இருக்கலாம், என் மனசுக்கு அப்படிதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க மீனாட்சி சொல்ல, கூட இருந்த சரவணனுமே ஆமா உண்மையாலுமே அந்த முத்துப்பாண்டி இதை செஞ்சாலும் செய்வான், ஏன்னா அவன் அப்படி ஒரு கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்ல, உடனே இங்க கார்த்திக்கோ நேரா அங்க முத்துப்பாண்டியோட வீட்டுக்கு போறாரு. இன்னொரு பக்கம் முத்துப்பாண்டி சொன்ன மாதிரியே இங்க அடியாட்களுமே ரேவதிய கார்ல கடத்தி மயக்கத்தோட கூட்டிட்டு போய் அங்க எப்படியாவது அந்த வைக்க பொருளை வச்சு கொளுத்திடணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தோட ரேவதியை கடத்தி கொண்டு போய் அங்க ஓலை இருக்க இடத்துலயுமே உட்கார வச்சு மயக்க நிலையிலும் வாயெல்லாம் துணியையும் கட்டி போட்டுடுறாங்க. சார் நீங்க சொன்ன மாதிரியே அந்த ரேவதி அதான் அந்த கார்த்திகோட பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து இங்க கட்டி போட்டு அடைச்சு வச்சிருக்கோம் சார், நீங்க சொன்னீங்கன்னா நாங்க இப்பவே இந்த ஓலையை எரிச்சிடுவோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட சாம்பல் கூட அந்த கார்த்திக்கு கிடைக்காது, என்ன சார் கொளுத்திட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ரவுடி சொல்ல, உடனே முத்துப்பாண்டியோ இங்க போன்ல இருந்துகிட்டு, இங்க பாருடா நான் சொல்லும் போது நீ அதை பண்ணு, இப்போதைக்கு அவசரப்படாத, கொஞ்ச நேரத்துக்கு அந்த கார்த்திக் தன்னோட பொண்டாட்டிய காணோம்னு சொல்லி இந்த ஊர் முழுக்க சுத்தட்டும், அதுக்கப்புறம் அவனோட பொண்டாட்டிய எப்ப கொளுத்தணும்னு நான் சொல்றேன், அந்த நேரமா பொத்து நீ கொளுத்தி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துப்பாண்டி பேசிட்டு போனையும் வைக்க, இன்னொரு பக்கம் அங்க ரேவதியையோ கட்டி போட்டு அப்படியே மயக்க நிலையிலும் இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல முத்துப்பாண்டி மேல சந்தேகப்பட்டு நேரா அங்க இருந்த கார்த்திக் கூட இருந்த மீனாட்சி, சரவணன்னு எல்லாருமே முத்துப்பாண்டியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கார்த்திகை பார்த்ததும் முத்துப்பாண்டி இருந்துகிட்டு, டேய் நீ எதுக்காகடா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட கேட்க, இங்க பாரு, பிரச்சனை உனக்கும் எனக்கும் மட்டும்தான். எதுக்காக நீ ரேவதியை கடத்தி எங்க வச்சிருக்க? இப்போ மட்டும் நீ உண்மையை சொல்லலைன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திக் சொல்ல, என்னது உன் பொண்டாட்டிய நான் கடத்துறேனா? எங்கேயாவது எவனாவது இருப்பான், அவன்கிட்ட போய் இந்த காமெடியெல்லாம் பண்ணு, இங்க வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கும் எனக்கும் இருக்க விரோதம் அந்த கபடியில நீ ஜெயிச்சியே அப்பயே முடிஞ்சு போச்சு, போடா இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்ல, ஆனாலும் இங்க இருந்த மீனாட்சியோ, எனக்கு தெரியும் நீங்க தான் ரேவதியை கடத்தி இருக்கணும், ஏன்னா கபடியில கலந்துக்க கூடாதுன்னு நீங்க என் புருஷனோட காலை உடைச்சவர் தானே. அப்படி இருக்கும்போது கார்த்திக் சார் எப்படியாவது எங்க ஊர் மக்கள் எல்லாரையும் கோவிலுக்குள்ள அனுமதிக்கணும்னு அவரு போட்டியில கலந்துகிட்டு ஜெயிச்சிட்டாரு. அந்த பொறாமையில தான் நீங்க ரேவதியை ஏதோ பண்ணிருக்கீங்க. இங்க பாருங்க, இப்படியே நீங்க ரேவதி எங்க இருக்கான்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு மீனாட்சி சொல்ல, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க, நீங்கெல்லாம் வந்து மிரட்டுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, தேவையில்லாம என் மேல பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் மோதுறதா இருந்தா நேருக்கு நேர் தான் மோதுவேன், முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துப்பாண்டி சொல்ல, ஆனாலும் இங்க கார்த்திக்கு முத்துப்பாண்டி மேல ஒரு சந்தேகத்தோட இருக்க முத்துப்பாண்டி இங்க ரேவதியை நினைச்சு ரொம்ப வருத்தமாவே அந்த இடத்த விட்டு நகர்றாரு. இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்த அங்க இருந்த முத்துப்பாண்டியோட மனைவி வேக வேகமா எங்க பின்பக்க வாசல் வழியா அங்க கார்த்திக் கிட்ட வராங்க. அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணே, உங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் புருஷன் எப்படி ஒரு அயோக்கியனா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மனைவி சொல்ல, உடனே கார்த்திக்கோ சொல்லுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே கேட்க, இங்க பாருங்கண்ணே, உங்களோட மனைவி ரேவதி எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல அந்த பொண்ணை கொளுத்தி போடலான்னு சொல்லிட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்கண்ணே. எனக்கு அந்த இடம் தெரியும். நான் சொல்றேன், நீங்க இப்பவே கார் எடுத்துக்கிட்டு சீக்கிரமா கிளம்புங்க. என்னால வர முடியாது. நான் வந்தேன்னா கண்டிப்பா என் புருஷன் எங்க போறேன்னு சொல்லி என்னை அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. என் வயித்துல வளர்ற புள்ள மேல சத்தியமா சொல்றேன், நான் ஒரு காலமும் உங்களோட மனைவிக்கும் சரி உங்களுக்கும் சரி எந்த ஒரு பாவத்தையும் பண்ணி என் புருஷனால என் குழந்தைக்கு பாவம் வந்து சேர்ந்துடவே கூடாது. அதனாலதான் உங்ககிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லணும்னு நான் ஓடோடி வந்தேன். ஆனா இதுக்கு மேலேயும் நீங்க நேரத்தை கடத்தாதீங்க, முதல்ல பக்கத்துல இருக்க இடத்துக்கு ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த முத்துப்பாண்டி மனைவி சொல்ல, கண்டிப்பா நான் ரேவதியை காப்பாத்தி தான் தீருவேன் அப்படின்னு இங்க கார் எடுத்துக்கிட்டு வேக வேகமா முத்துப்பாண்டி மனைவி சொன்ன இடத்துக்குமே போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல இன்னொரு பக்கம் அங்க முத்துப்பாண்டி தன்னோட ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி, அந்த பொண்ணை கட்டி போட்டு வச்சிருந்தது போதும், அவனுக்கு விஷயம் எப்படியோ காதுல விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், சீக்கிரமா அந்த பொண்ணை கொளுத்தி போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க முத்துப்பாண்டி ரவுடிங்க கிட்ட சொல்ல, ரவுடிங்களுமே அந்த வைக்கோலையுமே ஓலையுமே கொளுத்த ஆரம்பிச்சிடுறாங்க.
கொஞ்ச நேரத்துல எப்படியோ கார்த்திக் அந்த இடத்துக்கும் போக இங்க அந்த ஓலை குடிசை எரியறத பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாவே வேக வேகமா போய் இங்க கார்த்திக் ரேவதிய ஒரு வழியா அந்த எரிஞ்சிட்டு இருக்க ஓலையெல்லாம் தள்ளி விட்டுட்டு ரேவதிய எப்படியோ காப்பாத்தி கூட்டி வெளியவும் வந்துடுறாரு. ஆனாலும் இங்க கார்த்திக் ரேவதியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ரவுடிங்களோ அங்க கார்த்திக்கை அடி பின்னி வெளுத்தெடுக்க, ஆனாலும் வந்த கோபத்துக்கு கார்த்திக் ரவுடிங்களை பயங்கரமாவே அடிச்சு விட்டுறாரு. கொஞ்ச நேரத்துல கார்த்திக் ரேவதியை காப்பாத்தி கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல ரேவதியை பார்த்த டாக்டர்ஸுமே நல்ல வேளை நீங்க சீக்கிரமா உங்களோட மனைவியை கூட்டிட்டு வந்ததுனால எப்படியோ உங்களோட மனைவியை நாங்க காப்பாத்திட்டோம், இனிமே அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல இங்க ரேவதியோ மெதுவா கண்முழிச்சு இங்க கார்த்திக் கிட்ட நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டு இங்க கார்த்திக் கிட்ட ரொம்பவுமே நன்றியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரேவதி, நான் உன்னோட புருஷன், உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை, எதுக்காக நீ எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எங்க கார்த்திக் சொல்ல இங்க கார்த்திக்கும் ரேவதியும் ரொம்ப சந்தோஷமாவே கட்டி பிடிச்சுக்கிறாங்க. கார்த்திக், நாம முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்புவோம், ஏன்னா ஏற்கனவே சித்தி நான் இங்க இருக்க விஷயம் தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, அம்மா கிட்ட வேற சொல்லி அம்மா ரொம்ப கோவத்துல இருப்பாங்க, இதுக்கு மேல இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், நாம மீனாட்சி கிட்டயும் சரவணன் அண்ணன்கிட்டயும் சொல்லிட்டு இந்த ஊரை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனாட்சி கிட்டையும் சரவணன் கிட்டையும் சொல்லிட்டு ரெண்டு பேருமே நேரா இங்க சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டு வாசலுக்கு வந்த காரை பார்த்ததும் அங்க இருந்த சந்திராவோ சாமுண்டீஸ்வரி கிட்ட போய், அக்கா அக்கா அந்த ரெண்டு பேருமே வந்துட்டாங்க, சீக்கிரமா வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்திரா சொல்ல ஈஸ்வரியோ ரொம்ப கோபத்தோடவே வெளியே வராங்க. வீட்டு வாசலுக்கு வந்த கார்த்திகையும் ரேவதியும் பார்த்த ஈஸ்வரியோ, அங்கேயே நில்லுங்க, யாரை கேட்டு என்கிட்டயே போய் சொல்லிட்டு ஓம் பாட்டுக்குன்னு இவனை கூட்டிட்டு ஊரை சுத்த போவே, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்க வந்திருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரேவதி கிட்ட ஈஸ்வரி ரொம்ப கோபத்தோட பேச, ஆனாலும் ரேவதியோ, அம்மா எல்லாமே ஏன் தப்புதம்மா, என்னோட ஃப்ரெண்டு அதாம்மா என் கூட படிச்ச அந்த மீனாட்சி, அவளுக்குன்னு ஒரு நல்லது பண்ணலாம்னு நாங்க அந்த ஊருக்கு போயிருந்தோம். ஆனா கடைசியில அந்த ஊர் தலைவரான முத்துப்பாண்டியால என்னோட உயிருக்கே ஆபத்து வர மாதிரி ஆயிடுச்சுமா. ஆமாமா, கார்த்திக் அந்த ஊருக்காக கபடி மேட்ச்ல வின் பண்ணி கொடுத்ததுனால இவர் மேல இருக்க கோபத்தினால என்ன கடத்தி கூட்டிட்டு போய் என்ன உயிரோட எரிக்க பார்த்திருந்தாங்கம்மா. நல்ல வேளை கார்த்திக் மட்டும் இல்லைன்னா இன்னொரு நான் காணா போனமாதாம்மா ஆகி இருக்கணும். நான் இன்னைக்கு உன் முன்னாடி உயிரோட நிக்கிறதுக்கு முழு காரணமே கார்த்திக் தாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரேவதி அந்த ஊர்ல நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல, இதை கேட்க கேட்க ஈஸ்வரிக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கு. இன்னொரு பக்கம் சந்திராவோ ஈஸ்வரி எங்க அங்க கார்த்திகை நல்லவன்னு நினைச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க சந்திராவோ ஈஸ்வரி கிட்ட, அக்கா ரெண்டு பேருமே நல்லா நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, டேய் நீ மட்டும் ரேவதியை எங்கேயும் கூட்டிட்டு போலனா இன்னொரு ரேவதிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்காது, எல்லாமே நீ பண்ணிட்டு அவகிட்ட ஏதேதோ சொல்லி அவ மனசை மாத்தலான்னு பாத்திருக்கியா? இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அக்கா, இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கக்கா, நீ இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. அந்த ஊர்ல போய் நல்லா ஜாலியா கூத்தடிச்சிட்டு இப்போ சந்தோஷமா இங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சந்திரா ஈஸ்வரி கிட்ட சொல்ல உடனே ரேவதி இருந்துகிட்டு, சித்தி இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இருக்காது, பாத்துக்கங்க. நான் உண்மையை தான் பேசுறேன். உங்களுக்கு என்ன தெரியும் கார்த்திகை பத்தி? உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்றேன். இங்க பாருங்க, கார்த்திகை நீங்க அவமானப்படுத்தி பேச வேண்டாம். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே என் புருஷனான கார்த்திக் மட்டும்தான். தேவையில்லாம அவர் மேல பழிய போட்டு பேசாதீங்க. ஆமா, நான் சொல்லிதான் கார்த்திக் என்ன மீனாட்சியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரே தவிர அவர் எந்த தப்புமே பண்ணல, இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சந்திராவிய ரொம்ப கோபத்தோட கை நீட்டி எதிர்த்து பேசுறாங்க நம்ம ரேவதி.